ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று மிகவும் அதிசக்தி வாய்ந்த சோமவார பிரதோஷ வழிபாடு 23/6/2025. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்குவதற்கு திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த சோமவார பிரதோஷ வழிபாட்டை எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னாலே இந்த சோமவார நாளில் நம்ம மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். சோமவாரம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள். சிவராத்திரி சிவபெருமானுக்கு எப்படி உகந்ததோ பிரதோஷமும் சிவபெருமானுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு முக்கியமாக இந்த பிரதோஷ நாளில் வழிபாடு பண்ணணும். இந்த நாளில் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருப்பது அதிவிசேஷம். இந்த நாலு சக்திகள், நாலு விசேஷங்கள் ஒன்று சேர்கின்றது. சோமவாரம் சிவபெருமானுக்கு உகந்த ஒரு நாள், பிரதோஷமும் வந்திருக்கு. முருகப்பெருமானிற்கு உகந்த ஒரு கிருத்திகை நாளும் வந்திருக்கு, திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ நேரத்தில் எப்படி சிவபெருமானை வழிபாடு செய்தால் நம்முடைய பாவங்கள் தீரும், எண்ணிய காரியங்கள் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றது தான் எளிமையான முறையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மாலை நேரம் இன்றைய தினம் 23ஆம் தேதி 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டிலிருந்து எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். சிவபெருமானுக்கு உகந்த வில்வ இலைகளை வாங்கிக்கிட்டு போங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் சிவபெருமானின் அம்சம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களால் உங்கள் கையாலேயே மாலை கட்டி தொடுத்து போட முடிந்தால் சிவபெருமானுக்கு போட்டிங்கன்னா ரொம்பவும் விசேஷம். மாலை நேரத்தில் இதை செய்யுங்க. இதில் சிவ நாமத்தை உங்களுடைய கையால் நீங்கள் எழுதலாம். உங்களுடைய விரலால் சிவ சிவ அப்படின்னு நீங்கள் எழுதலாம். இதன் மூலமாக கூடுதல் பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். சிவபெருமானுக்கு முகந்தது, சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமாக வெண் பொங்கலை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கோவிலுக்கு வருகின்றவர்களுக்கும் நீங்கள் அதை அன்னதானம் பண்ணலாம். இதன் மூலமாக நம்ம மிளகு போட்டு செய்கின்ற இந்த வெண்பொங்கலை அன்னதானம் செய்யறதுனால நம்முடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் தான். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால உங்கள் கையால் கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. சுத்தமான கரும்புச்சாறாக இருக்கணும். அதில் எலுமிச்சம்பழச்சாரோ இஞ்சியோ இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. தனியாக அபிஷேகத்திற்குன்னு கேட்டு வாங்கி கொடுங்க. இந்த பிரதோஷ நாளில் கோவிலுக்கு நீங்கள் பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம்.
சிவபெருமானை வழிபாடு வீட்டிலேயே இருந்து எப்படி செய்வது அப்படின்னு பார்த்துடலாம். ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனை வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் 2 நல்லெண்ணெய் deepam ஏற்றுங்க. அதே மாதிரி கோவில்லையும் பிரதோஷ நேரத்தில் 2 நல்லெண்ணெய் deepam ஏற்றுங்க. பூஜை அறையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு கெட்டது எதுவுமே அண்டாது, நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சிவபுராணம் இன்றைய தினம் ஒலிக்கச் செய்யுங்க. முடிந்தால் நீங்கள் அதை படிக்கலாம். சிவபெருமானுக்கு உரிய சிவ பஞ்சாட்சரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம். இப்படி எல்லாமே நீங்கள் இந்த பிரதோஷ நாளில் திங்கட்கிழமையோடு வந்திருக்கின்ற இந்த நாளில் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். என்ன நினைத்து வேண்டுதல்கள் வைக்கின்றீர்களோ அது பலிக்க ஆரம்பிக்கும். ஓம் நமச்சிவாய நாமத்தை முடிந்தால் 9 முறை, அதிகபட்சம் 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணணும். முக்கியமாக பிரதோஷ வேளையில் சோமசுக்த பிரதட்சணம் இன்று தவறாமல் பண்ணணும். அது எப்படி செய்வது, இதை பற்றி தெளிவான விரிவான விளக்கத்தை நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவுகள் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து பயன்பெறுங்கள். இன்று கிருத்திகை முருகப்பெருமான் வழிபாடு தவறாமல் செய்யணும். அதே மாதிரி சிவபெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணுங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாலை நேரத்தில் சந்திரனை வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே இன்றைய தினம் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அதீதமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த அமாவாசை, ஆனி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, பூஜை அறையில் 3 பொருட்களை சேர்த்து வைக்க சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நீங்கள் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோக்கு கடைசிலையும் நான் அதை ஆட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.